நேசத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வந்தனங்கள். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய காலம் அல்லது எதிர்காலத்தில் வந்து எங்களுடைய தமிழர்களுடைய தலைவர் யார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லாரிடமுமே பேசுபொருளாக இருக்கிறது. இது சம்பந்தமாக எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் வந்து தன்னுடைய சமூக வலைத்தளங்களில் வந்து ஒரு பகிர்வை பகிர்ந்திருக்கிறாரு. இனி வருகின்ற காலங்களில் அல்லது வந்து எதிர்வருகின்ற காலங்களில் எங்களுடைய தலைவர் என்பவர் யார் அப்படின்ற விஷயத்தை, அதாவது புலம்பெயர் தேச தமிழர்கள், ஈழத்தமிழர்கள், அதே மாதிரி ஈழத்தில் வந்து முஸ்லீம் தமிழர்கள், முஸ்லீம் தமிழ் மொழி பேசுகின்ற முஸ்லீம்கள், மலையக தமிழர்கள், இப்படி வந்து நிறைய வகையினர் இருக்கிறார்கள். இப்போ இவர்களுக்கெல்லாம் யார் தலைவர்கள் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதில் வந்து தமிழர்கள் என்கிற பொழுது வடக்கு தமிழர்கள், கிழக்கு தமிழர்கள், திருகோணமலை தமிழர்கள், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இது சம்பந்தமாக எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து அவருடைய சமூக வலைத்தளத்தில் அல்லது அவருடைய வலையொலியில வந்து இது சம்பந்தமான பகிர்வு ஒன்றை வந்து பகிர்ந்துக்கிறாரு. இது சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது யார் அடுத்த தலைவர் அப்படின்ற விஷயம். எங்களை பொறுத்தவரையில் இப்போ வந்து நிறைய இடங்கள்ல வந்து ஒரு காலத்தில் வந்து கஜேந்திரகுமார், அதாவது எம்பி கஜேந்திரகுமார், நான் வந்து தமிழர்கள் தலைவர்கள் அப்படின்னு சொல்லி கொண்டு திரிஞ்சார். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருவருமே இந்த பதவி பிரச்சனைகளுக்காக நாங்கள் தலைவர்கள், நாங்கள் தலைவர்கள், நான் தலைவர், நான் தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்லி கொண்டு திரிகின்ற ஒரு விஷயம் வந்து கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா தான் அடுத்த தலைவர், டாக்டர் அர்ச்சுனா தான் எங்களோட தலைவர் அப்படின்ற சொல்கின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் கதைக்கிற விஷயமா இருக்கலாம், அல்லது வந்து பாராளுமன்றத்தில் வந்து எங்களுடைய மக்களினுடைய குரலை கொடுக்கிற விஷயமா இருக்கலாம், ஒரு பிரச்சனைகளையும் வந்து பேசி தீர்க்கிற விஷயமா இருக்கலாம். எல்லாமே வந்து பேசு பொருளாக இருக்கிறது வந்து அடுத்த தலைவர் அப்படின்றது யார் அப்படின்ற விஷயம். இந்த நேரத்தில் டாக்டர் அர்ச்சுனா வந்து தன்னுடைய கருத்தை வந்து இங்கே முன்வைத்திருக்கிறார். அதாவது எவன் ஒருவன் மக்களுக்காக போராடுகிறானோ அல்லது தன்னுடைய உயிரை துச்சமென மதித்து போராடுகிறானோ அவனே உண்மையான தலைவர் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து மக்களுடைய பிரச்சனைகளை கொண்டு போய் இப்போ சிங்கள அரசாங்கத்திடமோ அல்லது வந்து அரசிடமோ வந்து அதனை பேசி அதுக்காக மக்களுடைய தீர்வை பெற்றுக் கொடுக்கின்ற அவன் தான் உண்மையான தலைவர். இப்போ எதிர்வருகின்ற இன்னும் ஒரு சில தினங்களில் வந்து எங்களுடைய மாகாண சபை தேர்தல்கள் வரப்போகிறது. இந்த மாகாண சபை தேர்தலில் வந்து மக்களுக்காக யார் ஒருவன் வந்து சிறப்பாக மக்களுடைய பிரச்சனைகளை ஒவ்வொன்றாக அணுவணுவாக பார்த்து அவற்றை வந்து அவற்றுக்கான தீர்வை பெற்றுக்கொள்ள முயல்கிறானோ அவனை வந்து தலைவனாக ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்றார்.
நிறைய இடங்கள்ல வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து தன்னை கீழ்நிலைப்படுத்தி கொண்டு அல்லது வந்து மக்களுக்காக சேவை செய்ய எவரெல்லாம் துணிகிறார்களோ, எங்களுடைய தமிழ் மக்களுக்கு சேவை செய்ய எவரெல்லாம் வந்து முனைகிறார்களோ அவர்களின் ஊடாக நான் பயணிக்க நான் தயார் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லி கொண்டிருக்கிறாரு. இது வந்து நிறைய பேர் இவற்றை வந்து கவனத்தில் கொள்வதில்லை. எல்லாருமே என்னென்று சொன்னால் இருக்கின்ற அரசியல்வாதிகள் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து ஒரு பிரிவினையாகத்தான் பார்க்கிறார்கள். என்ன சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து ஒரு அரசியல்வாதியாகவே யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை தமிழ் அரசியல்வாதிகளை பொறுத்தவரையில். கஜேந்திரகுமார் அவர்கள் வந்து இந்த பாராளுமன்றத்தில் வந்து பேசுவதற்காக வந்து இருக்கிற தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்ல தமிழரசு கட்சிகளை ஒன்றிணைப்பது சம்பந்தமாக அவர்களோடு பேசி அவர்களிடம் கதைச்சு அது சம்பந்தமான விஷயங்களை வந்து பேசுகின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து சமூக வலைத்தளங்களில் போட்டிருந்தார். இது காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் எங்களுடைய எம்பி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களோடு இது சம்பந்தமாக எந்த ஒரு விடயங்களும் பேசவில்லை அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இது சம்பந்தமாக அவருடைய சமூக வலைத்தளத்துல வந்து அவர் வந்து நான் தான் அடுத்த தலைவர் அப்படின்ற ஒரு தலைப்புல தான் இந்த வீடியோ பகிர்ந்திருக்கிறார். ஆனால் அதுக்கான விளக்கங்கள் எல்லாமே வந்து அவர் உள்ளுக்குள்ள வந்து போய் பார்த்தீங்கன்னு சொன்னா தெளிவாக சொல்லியிருக்கார். நான் வந்து தலைவராக இல்லை, தனக்கு இந்த மக்களுக்கான தேவைகளை, மக்களுடைய தேவைகளை யார் பூர்த்தி செய்கிறார்களோ அவர்களை வந்து மக்கள் தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த வேளையில எங்களுடைய தலைமை, அதாவது வந்து தேசிய தலைவர் அப்படின்றது வந்து எங்களுடைய மேதகு அவர்கள் தான் அப்படின்ற விஷயத்தை வந்து தெளிவாக குறிப்பிட்டிருக்கார். ஏன்னு சொன்னா அவரை போல ஒரு தலைவரை இனியும் பார்க்க முடியாது, இதுவரையும் பார்த்ததும் இல்லை, இனி யாரும் அப்படி பிறந்து வர போறதும் இல்லை. ஏன்னு சொன்னா அவர்தான் எங்களுடைய தலைவர், அவரை தவிர வேறு இங்கு யாருமே இல்லை. மேதகு அவர்கள்லாம் வந்து எங்களுடைய தலைவர் அப்படின்ற விஷயத்தை வந்து தெளிவாக சொல்லியிருக்கார். இந்த நேரத்தில் வடக்கு கிழக்கு இந்த மாகாண சபை தேர்தல்கள் வருகின்ற பொழுது இங்கே வந்து யார் இங்கே ஆளுநராக இருப்பது? இப்போ கிழக்கை பொறுத்தவரையில், அதாவது வந்து எங்களுடைய கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் எங்களுடைய சுதந்திர கட்சியினுடைய ஒரு உறுப்பினராக இருந்து அதுக்கப்புறமாக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ள வந்த எங்களுடைய சுமந்திரன் அவர்கள், மன்னிக்கவும், சுமந்திரன் அல்ல, சாணக்கியன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் அங்கே வந்து மக்களை வந்து பிரதிநிதித்துவம் படுத்துகின்ற ஒருவராக சொல்லுகிறார். இது சம்பந்தமாக எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அதுக்கான விளக்கத்தை கொடுக்கிறார். அதாவது வந்து அவருடன் போட்டி போடுவதற்கு அங்கே மக்களிலே அங்கே வந்து அரசியல் கட்சிகள் யாரும் இல்லை, தெரிவுகள் குறைவாக இருந்தது, சுயேட்சை குழுக்கள் அளவுக்கு அதிகமாக கேட்டதுனால மக்களுக்கு வந்து தெரிவு இல்லாத பட்சத்தில் வந்து திரு சாணக்கியன் அவர்களுக்கு வந்து வாக்களித்திருக்கிறார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். அதே மாதிரி எங்களுடைய யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில இப்ப வந்து எல்லாருமே நான் தலைவர், நான் தலைவர், நான் தலைவர் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கின்ற விஷயத்தை வந்து காணக்கூடியதாக இருக்கு. ஒன்று சுமந்திரன் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார், சிவஞானம் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார், கயேந்திரன் சொல்லிக் கொண்டிருக்கிறார், செல்வன் அடைக்கலநாதன் சொல்லிக் கொண்டிருக்கிறார், இப்படியே வந்து சி விக்னேஸ்வரன் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். எல்லாருமே நாங்கள் தலைவர், தமிழ் மக்களினுடைய ஏக பிரதிநிதிகள் அல்லது ஏக தலைவர் நான் தான் அப்படின்ற விஷயத்தை வந்து அவர்கள் அங்கே குறிப்பிடுகின்ற விஷயத்தை வந்து காணக்கூடியதாக இருக்குது. இந்த வேளையில தான் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து தன்னுடைய வீடியோ, அதாவது தன்னுடைய விளக்கத்தை தெளிவாக கொடுத்துருக்கிறார். அடுத்த தலைவர் யார் அப்படின்ற விஷயத்தை வந்து நீங்கள் மக்களாகிய நீங்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற விஷயத்தை வந்து திட்ட தெளிவாக கொடுக்கிறார். அடுத்த தலைவர் அப்படி என்று சொல்லப்படுபவர் மக்களுக்காக உயிரை கொடுக்கக்கூடிய ஒருவரை வந்து தலைவராக தெரிவு செய்யுங்கள். தன்னுடைய குடும்ப பாசம், சந்தோஷம் எல்லாம் தன்னுடைய தனி தனி விருப்பு வெறுப்புகளை மறந்து மக்களுக்காக எவன் ஒருவன் சேவை செய்கிறானோ அவரை தலைவனாக ஏற்றுக்கொள்ளுங்கள். மக்களினுடைய தேவைகளை அரசாங்கத்திடம் கொண்டு போய் சேர்த்து அவருடைய பிரச்சனைகளை கதைத்து பாராளுமன்றத்தில் வந்து பேசி உடனடியாக வந்து அதற்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பவனை வந்து மக்கள் வந்து வடக்கு கிழக்கு மக்கள் வந்து தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருக்கிறார். இதே மாதிரி இன்னொரு விஷயத்தை சொல்லியிருந்தார். பாராளுமன்றத்தில் வந்து நாங்கள் அனுப்பியவர்கள் எல்லாருமே வந்து பாராளுமன்றம் போனதுக்கு அப்புறமாக காலையில 12 மணி மட்டும் பாராளுமன்றத்தில் இருப்பார்கள், அதுக்கப்புறமாக பாராளுமன்றத்தில் எவருமே இருப்பது இல்லை அப்படின்ற விஷயத்தையும் டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார். எங்களை தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து எவருமே இல்லை, தான் மட்டும்தான் மாலை வேளையில வந்து பாராளுமன்றத்தில் இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். இந்த வேளையில இன்னொரு விஷயம் வந்து நான் இதில் குறிப்பிட விரும்புகிறேன். அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனா பற்றிய ஒரு விஷயம் வந்து இன்னொரு சமூக ஊடகம் ஒன்றில் வந்து நேர்காணல் காணுகின்ற பொழுது எங்களுடைய NPP அரசாங்கத்தை சேர்ந்த ஒருவரிடம் வந்து அவர் ஊடக பேச்சாளராக என்னென்னு தெரியவில்லை, அவரிடம் வந்து நேர்காணல் காண்கின்ற பொழுது அவர் குறிப்பிட்ட நபரிடம் வந்து கேட்கப்பட்ட கேள்வி, டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து பாராளுமன்றத்தில் வந்து நேரம் ஒதுக்கி கொடுக்காமை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து நிச்சயமாக பாராளுமன்றத்தில் வந்து நேரம் ஒதுக்கி கொடுக்க வேண்டும். ஒரு கிழமையில ஒரு நாளைக்கு 5 மணித்தியாலங்கள்லாம் பாராளுமன்றம் கூடுகிறது அப்படின்னு சொன்னா அந்த 5 மணித்தியாலங்களை வந்து 225 பாராளுமன்ற உறுப்பினர்களும் பேசுவதற்கான நேரம் ஒதுக்குவது அப்படின்றது கஷ்டமான விஷயம். அதில் வந்து தனக்கு நேரம் தரவில்லை என்று வந்து அவர் சண்டை போடுவது வந்து கேலி கூத்தான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட NPP அரசாங்கத்தை சேர்ந்த நபர் ஒருவர் ஊடகம் ஒன்றில் வந்து குறிப்பிட்டிருந்தார். அதே போல இந்த அரசியல் பேச்சாளர் என்று சொல்லப்படுகின்ற நிலாந்தன் அவர்கள் இது சம்பந்தமாகவும் டாக்டர் அர்ச்சுனா பற்றி பேசுகின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவருக்கான நேரங்கள் கொடுக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்தை வந்து நிலாந்தன் சொல்லியிருந்தார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தார், இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புகளுக்குள்ள வந்து பல்வேறுபட்ட பிரிவுகள் வருகின்ற பொழுது நிச்சயமாக அர்ச்சுனா போன்ற இன்னும் நிறைய கட்சிகள் உருவாகுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லியிருந்தார். ஆனால் இங்கே வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, உண்மையாக இருக்கின்ற இந்த தமிழரசு கட்சி இப்போ வந்து பிரிந்திருக்கின்றது, எவருமே ஒற்றுமை இல்லை. அதுக்குள்ள இருப்பவர்கள் எல்லாருமே வந்து தங்களுடைய சுயலாப நோக்கத்துக்காக வந்து ஒவ்வொருவருமே அரசியல் செய்கின்ற பொழுது நாங்கள் வாழ்ந்தால் காணும் அப்படின்னு சொல்லி அரசியல் செய்கின்ற பொழுது இங்கே வந்து பல விஷயங்கள் வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த இடத்துல இன்னும் ஒரு விஷயம், இந்த சுமந்திரன் அவர்களை வந்து தமிழரசு கட்சியிலிருந்து அவரை வந்து நீக்காம விட்டது அல்லது வந்து திரு சம்பந்தன் அவர்கள் அவரை உள்ளே கொண்டு வந்ததன் விளைவு இன்று வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகள் தூண்டி நிற்கிறது. யாரை கேட்டாலுமே நாங்கள் வந்து சூப்பாவை கேட்க வேண்டும், சுமந்திரனை கேட்க வேண்டும், கேட்டதுக்கப்புறம் தான் முடிவு சொல்ல வேண்டும். எல்லாத்துக்குமே வந்து சொல்லி பார்த்து இப்போ எல்லாத்துக்குமே சுமந்திரன் அவர்கள் வந்து தான் அந்த தமிழரசு கட்சியை கொண்டு நடத்துகின்ற நிலையை வந்து உருவாக்கி இருக்கிறது. நான் ஏற்கனவே ஒரு பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், இந்த சூப்பா சுமந்திரனால வந்து அதாவது வந்து அவர் எப்படியாவது உள்ளுக்குள்ள நுழைஞ்சு இந்த கட்சிக்குள்ள அல்லது பாராளுமன்றம் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற விஷயத்தை நான் ஒரு வீடியோவில் நான் பழைய வீடியோ ஒன்றில் சொல்லி ஞாபகம் இருக்கிறது. அதை வந்து யாராவது பார்த்திருந்தால் ஞாபகப்படுத்துங்கள். ஆனால் உண்மையில வந்து இனி வருகின்ற காலங்களில் இன்னும் வெகு விரைவில் சூப்பா சுமந்திரன் அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் வருவார். அதுக்கான காலங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றது அப்படின்றதை இந்த வேலையை சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். எங்களுடைய டாக்டர் அர்ச்சனா பொறுத்தவரையில் யார் எவர் ஒருவர் மக்களுக்காக தன்னுடைய சேவைகளை சரியாக செய்கிறாரோ அவரை வந்து எங்களுடைய வடக்கு மக்களோ கிழக்கு மக்களோ வந்து தலைவராக ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி, அப்படி ஒருவரை நீங்கள் தெரிவு செய்கின்ற பொழுது அவர்களின் கீழே நான் பயணிப்பேன் அப்படின்னு சொல்லி எங்களுடைய உண்மையான தேசிய தலைவர் அவர்கள் யாருன்னு சொன்னால் மேதகு அப்படின்ற விஷயத்தையும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தெளிவாக திட்ட தெளிவாக சொல்லி இருக்கிற விஷயத்தையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது அப்படி சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.